மற்ற எந்த உலோகத்துலையும் இல்லாதது தங்கத்தில் இருக்குது, அடுத்தது வெள்ளியில் இருக்குது. பிளாட்டினத்தை காட்டியும் வெள்ளி வந்து பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னும் கூட வெள்ளியினுடைய விலை வந்து உயர்வதற்கு உண்டான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் அவுன்ஸ் கிடச்சிட்டு இருந்த வெள்ளி இப்போ கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லியன் அவுன்ஸாக குறைஞ்சிருக்கு. பூமியிலேருந்து கிடைக்கிற வெள்ளியே கம்மியாயிருக்கு. அடுத்த ஒரு ஆறு ஏழு வருஷங்கள்லேயே பார்த்தோம்னா வெள்ளியும் கூட இரண்டு மடங்கு ஆகிறதுக்கு, அதாவது இன்றைக்கி நூறுரூபான்றது வந்து வரலாறு காணாத உச்சபட்ச விலை, இது வந்து இரநூறுவா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நூறு அடி ஆழத்தில் இப்போ கிடைக்கக்கூடிய பொருள் இன்னும் அடுத்தது நூற்றி ஐம்பது அடி ஆழத்தில் போகும். அப்படி இருக்கப்ப இதில் இருந்து அது தோண்டி எடுக்கிறப்ப அதுக்கு உண்டான செலவினங்கள் ஒரு ஐம்பது சதவீதம் எக்ஸ்ட்ரா ஆகிடும். இப்போ வர்ற தாலி செயின் எல்லாமே பார்த்தோம்னா மிஷின் மேலில் செய்துட்டு சில இதெல்லாம் வந்து இந்த கரூர் கொடின்னு சொல்கிறோம். அந்த கரூர் கொடிலாம் எப்படின்னா கையில் பின்னப்படுறது தான், ஆனால் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நிறைய ஆஃபீ ஆஃபீஸ் கோயர்ஸ் இருக்காங்க, ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, நிறைய மீட்டிங்லாம் அட்டன் பண்ணுறப்போ எனக்கு கண்ணை உறுத்துற மாதிரி இருக்கக்கூடாது, மெல்லீஸாக இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த கரூர் கொடின்ற தாலி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியம் மெயின் ஈஸியான இது அப்படின்னா காயின். அடுத்தது அணிகலன்களாக இன்வெஸ்ட் பண்ணலாம். டுவல் பர்பஸ் அப்படின்னா இந்த அணிகலன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா மற்ற எந்த இதுவுமே நீங்கள் அடமானம் வைக்கிறதுக்கோ ப்ளட்ஜ் பண்ணுறதுக்கோ அவசர தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கோ it will take time. ஆனால்
சார், இப்போ தங்க நகைகள் விலை அதிகமாகுது, ஏன் சார் வெள்ளியும் ரொம்ப அதிகமாகிட்டே வருது?
தங்கத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, தங்கத்துக்கு மிக்ஸ் பண்ணுற அந்த காப்பர் மட்டும் இல்லாமல் சில்வரும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ சில்வருடைய வெள்ளியுடைய தேவைப்பாடுகளும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, இப்போல்லாம் பார்த்திங்கன்னா டோட்டல் சுரங்கத்திலேருந்து கிடைக்கிற வெள்ளியில் அறுபது சதவீதம் இப்போது தொழிற்சாலை பயன்பாட்டுக்காக, அதாவது இண்டஸ்ட்ரியல் யூசேஜுக்காக வெள்ளியை பயன்படுத்துகிறோம். அது எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்லாம் பார்த்தோம்னா, முதல் முதல்ல எடுத்துட்டோம்னா solar panel, electrical vehicle, mobile, அப்புறம் லேப்டாப்பு, ஃபைவ் ஜி ஆண்டனாஸ்க்கு தேவையானது, ராக்கெட் மற்றும் ஏவுகணைகள் எல்லாத்துக்குமே வந்து வெள்ளியினுடைய யூசேஜ் நிறைய இருக்குது. இப்போ ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னெல்லாம் இவி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் கிடையாது, சோலார் பேனல் அவ்வளோ பெரிய பாப்புலர் இல்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் இது எல்லாமே நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே இருக்குது, அதனோட உற்பத்தியும் ஜாஸ்தியாகிக்கிட்டே இருக்குது. அப்படின்றப்போ அதில் கண்டிப்பாக வெள்ளியினோட பயன்பாடுகள் அதிகமாக இருக்குது. அப்படின்றப்போ அந்த வெள்ளி வந்து அதுக்கு எல்லாமே தேவைப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது சதவீதம் தொழிற்சாலைக்காகவும் பதினஞ்சுலேருந்து பதினாறு சதவீதம் வந்து காயின் பார் அந்த மாதிரியாகவும், மற்ற அணிகலன்கள் வெள்ளி பொருட்கள் சொல்கிறோம் இல்லையா, அதாவது வந்து நெக்லஸ்ஸு, செயின், பிரேஸ்லெட்டு, அருணா கொடி, கொலுசு, இந்த மாதிரி யூசேஜுக்காக ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் அந்த மாதிரி பொருட்களாக வெள்ளி இது. இன்னும் கூட வெள்ளியினுடைய விலை வந்து உயர்வதற்கு உண்டான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்படி தங்கம் வந்து சுரங்கத்திலேருந்து வெட்டி எடுக்கிறோமோ அது மாதிரியும் வெள்ளியும் கீழே சுரங்கத்திலேருந்து தான் வெட்டி எடுக்கிறோம். அந்த சுரங்கத்திலேருந்து கிடைக்கக்கூடிய வெள்ளியுடைய அளவு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு வருஷத்தில் மட்டுமே எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் அவுன்ஸ் கிடச்சிட்டு இருந்த வெள்ளி இப்போ கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது எட்டு வருஷத்துக்கு அப்புறம் வருஷம் வருஷம் கிடச்சிட்டே இருக்குது. அதில் பார்த்தோம்னா எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லியன் அவுன்ஸாக குறைஞ்சிருக்கு. அதாவது நாற்பத்தி மூணு மில்லியன் அவுன்ஸ் வந்து பூமியிலேருந்து கிடைக்கிற வெள்ளியே கம்மியாக இருக்குது. இனி வரும் காலங்களில் கூட சுரங்கத்திலேருந்து அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது வந்து உற்பத்திலாம் பண்ண முடியாது, இருக்கிறத வெட்டி எடுக்கிறோம், அதனுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்கப்போ டிமாண்டு ஜாஸ்தியாகும். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்க இருக்க வருஷத்தில் இதை தோண்டி எடுக்கிறதுக்கு இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நூறு அடி ஆழத்தில் இப்போ கிடைக்கக்கூடிய பொருள் இன்னும் அடுத்தது நூற்றி ஐம்பது அடி ஆழத்தில் போகும். அப்படி இருக்கப்ப இதில் இருந்து அது தோண்டி எடுக்கிறப்ப அதுக்கு உண்டான செலவினங்கள் ஒரு ஐம்பது சதவீதம் எக்ஸ்ட்ரா ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஃப்ளேஷன், இன்ஃப்ளேஷன்னா அதாவது அது வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம், அதற்கு தேவையான எரிபொருள் ஆயில் அண்ட் கேஸ், இது எல்லாமே விலை ஏறிக்கிட்டே இருக்குது. அதனுடைய வெஹிக்கிள்ஸ் மிஷினரி யூஸ் பண்ணணும், அதனுடைய காஸ்ட் ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போது இந்த மாதிரி எல்லாமே ஏற ஏற சுரங்கத்தில் போய் கண்டுபிடிச்சி தோண்டி எடுத்துகிட்டு வந்து ரிஃபைனரி பண்ணி அதை வந்து சந்தைக்கு கொண்டு வரதுக்குள்ளேயே இதனுடைய செலவீனங்கள் அதிகமாகிட்டே இருக்கும். அப்படி அதிகமாகும் காலங்களில் அடுத்த ஒரு ஆறு ஏழு வருஷங்கள்லேயே பார்த்தோம்னா வெள்ளியும் கூட இரண்டு மடங்கு ஆகிறதுக்கு, அதாவது இன்றைக்கி நூறுரூபான்றது வந்து வரலாறு காணாத உச்சபட்ச விலை, இது வந்து இரநூறுபா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, இப்போ நம்ம ஆடியன்ஸோட ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நான் எங்களால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியல, வெள்ளியில இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன?
தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வேர்ல்டு லெவல்லையே பார்த்தீங்கன்னா கோல்டு மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, கோல்டும் சில்வரும் இப்போ ஆகி போயிடுச்சு. அதனால தான் ஸோ நம் தங்களுடைய வசதிக்கேற்பையும் தங்களுடைய தேவைகளுக்கு ஏற்பையும், ஏன்னா வெள்ளியும் ஒரு நல்ல ஒரு சிறந்த மற்ற எந்த உலோகத்துலையும் இல்லாதது தங்கத்தில் இருக்குது, அடுத்தது வெள்ளியில் இருக்குது. பிளாட்டினத்தை காட்டியும் வெள்ளி வந்து பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பிளாட்டினத்துக்கு கூட ரீசேல் வேல்யூ ரொம்ப கம்மி, அதை நீங்கள் போய் ரீசேல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் ரீசேல் வேல்யூ ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போகும். ஆனால் வெள்ளியும் கூட அப்படி கிடையாது. கோல்டுக்கு அடுத்த இடத்துல வெள்ளி இருக்குது. அதனால் வெள்ளியில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சரி, இப்போ இந்த thali kodi வாங்கும்போது ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, மிஷின் மேட்ல வாங்கலாமா இல்லை கையால செஞ்சது வாங்கலாமா அப்படின்னு நிறைய பெண்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு என்ன சார் பதில்?
ஆ இதில் வந்து முதல்லலாம் பார்த்தோம்னா நூல் சரடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த தாலி சரடு தான் நிறைய விற்போம், நிறைய எல்லாம் போகும். அது என்ன ஆகும்னா கொஞ்சம் காலகட்டத்தில் சில டைம் கொஞ்சம் போலாக செய்துட்டோம்னா உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணோன்னா அப்படியே அமுங்கிடும், சொட்டை ஆகிடுற மாதிரி இருக்கும். அந்த நீட்டமான இருக்கிற செயினே வந்து பள்ளம் விழுந்துடும் ஒரு இடத்துல. ஆனால் இப்போ ஒரு அதே மாதிரி அதில் வந்து ஒரு சின்ன அந்த நூல் சரடு நூல் மாதிரி போட்டு பின்னுவாங்க. ஒரு இடத்துல ஒன்று தூக்கிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அதை பற்ற வைக்க கூட முடியாது, அவ்வளோதான். ஆனால் இப்போ வர்ற செயின்ஸ், தாலி செயின் எல்லாமே பார்த்தோம்னா மிஷின் மேடில் மிஷின் மேடில் செய்துட்டு அதை ஃபைனல் ஹேண்ட்மேடில் வந்து பண்ணுறோம். அதனால் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் சில இதெல்லாம் வந்து இந்த கரூர் கொடின்னு சொல்கிறோம். அந்த கரூர் கொடிலாம் எப்படின்னா கையில் பின்னப்படுறது தான், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும். வெயிட்டு கொஞ்சம் அதிகம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி இது வந்து பார்வை கம்மியாக இருக்கும், பட் நல்ல உறுதியாக இருக்கும். அதெல்லாம் நிறைய ப்ரிஃபர் பண்ணுறாங்க இப்போ இருக்கிற மக்களே. ஏன்னா நிறைய ஆஃபீ ஆஃபீஸ் கோயர்ஸ் இருக்காங்க, ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. நிறைய மீட்டிங்லாம் அட்டன் பண்ணுறப்போ எனக்கு கண்ணை உறுத்துற மாதிரி இருக்கக்கூடாது, மெல்லீஸாக இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த கரூர் கொடின்ற தாலி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது.
ஓகே சரி, இப்போ அது ரொம்ப மெலிசா இருக்கும்போது அது சீக்கிரம் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு எதனா இருக்கு?
கண்டிப்பாக இல்லை, ஏன்னா அது உறுதியான இழைகளால் தயாரிக்கப்படுறது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் அறுந்து போகிறதுக்கோ உடஞ்சி போகிறதுக்கோ வாய்ப்பே இல்லை அதில்.
சரி, இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இந்த கோல்டு பார், அப்புறம் கோல்டு இடிஎஃப், அந்த மாதிரி கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிலாம் இருக்குது. எது சார் ரொம்ப நமக்கு பண்ணலாம், இதில் எந்த முறையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
அதாவது வந்து தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று முக்கியம், மெயின் ஈஸியானது அப்படின்னா காயின் அல்லது பார், அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது அணிகலன்களாக இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம போட்டுக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். டுவல் பர்பஸ் அப்படின்னா இந்த அணிகலன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா மற்ற எந்த இதுவுமே நீங்கள் அடமானம் வைக்கிறதுக்கோ ப்ளட்ஜ் பண்ணுறதுக்கோ அவசர தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கோ it will take time. ஆனால் ஜுவல்ஸ் ஆர்னமெண்ட்டாக எடுத்திங்கன்னா எந்த பேங்க்கில் வேணால் போயோ இல்லை தனியார் இடத்துல கூட நீங்கள் ஒன்றே ப்ளட்ஜ் பண்ணால் இமீடியட்டாக கேஷ் கிடைக்கும். அதை நீங்கள் ரீசேல் பண்ணணுன்னாலும் ஈஸியாக பண்ணலாம். முக்கியமான ஒரு இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்பிள் ஆஃப் ப்ரெஸ்டீஜ்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம போட்டு அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே என்னங்க, நம்ம அனுபவிச்சதுக்கு போதான் மீதி மற்றவனுடைய சேவிங்ஸ். அப்போ அந்த அனுபவிக்கிறதுக்கு இந்த டூவல் பர்பஸ் ஆகிடும். இந்த அணிகலன் வாங்கிட்டுனா நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். செயின், ஆரம், நெக்லஸ்ஸு, வளையல், லேடிஸ்க்கெலாம் முக்கியமான ரொம்ப இது. அதுக்கப்புறம் தேவைகளையும் பூர்த்தி பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் இடிஎஃப், சில பேர் வந்து அதை இடிஎஃப் எல்லாராலையும் பண்ண முடியாது. அதே மாதிரி சவரன் எஸ்ஜிபி, சவரன் கோல்டு பாண்டுன்னு இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயம். ஆனால் அந்த அது இல்லாமல் இந்த எஸ்ஜிபிலாம் கூட ஒரு ஆறு வருஷம் அதில் வந்து லாக்இன் பீரியட் இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் கிடைக்கும். அதுலேருந்து இல்லைனா நீங்கள் அதுக்கு உண்டான டேக்ஸ் கட்டணும். இப்போ இன்றைக்கி மூவாயிரரூவா விற்கிற தங்கம் நாளைக்கு ஆறாயிரரூவா விற்கிது. இன்றைக்கி ஆறாயிரரூவா விற்கிற தங்கம் நாளைக்கு பன்னெண்டாயிரரூவா விற்க போகுது. அப்படின்னா மீதி ஆறாயிரரூவா, ஒரு கிராமுக்கு ஆறாயிரரூவானா பன்னெண்டு நூறு கிராமுக்கு ஆறு லட்ச ரூபா. அந்த ஆறு லட்ச ரூபாய்க்கு உண்டான கேபிட்டல் கெயின் நீங்கள் கட்டணும். இதே நீங்கள் ஆறு வருஷம் வெயிட் பண்ணி நீங்கள் அதில் எஸ்ஜிபியில் போட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த டேக்ஸ் ஃப்ரீ ஆகிடும். கவர்மெண்ட் அதை அறி அறி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வருஷம் ஒன்றுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்குறாங்க. பட் நம்மளால் அவ்வளோ வெயிட் பண்ண முடியுமா அப்படின்றது தான் அங்கே கேள்விக்குறி. அதனால் ஆர்னமெண்ட்டாக இருக்கிறது நம்மளுடைய ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். ஆர்னமெண்ட்டாக நிறைய வச்சுருக்கேன், எனக்கு தேவையான ஐம்பது பவுன் நூறு பவுன். ஒரு இந்திய குடிமகன் சராசரியாக நம்மளோட, அதுவும் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருமே குறைஞ்சபட்சம் ஐம்பது சவரன்லேருந்து நூறு சவரன் வரைக்கும் அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி பேக் போனாக தங்கத்தை வச்சுக்கலாம். அதுக்கு சில பேர் சொல்லலாம், எங்க எங்கள்கிட்ட காசே இல்லை, நாங்கள் எங்கே வாங்கிது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை கொஞ்சம் வச்சுக்கிட்டோன்னா அது வந்து உங்களுக்கு எப்போயுமே ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுக்கும். என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, நம்ம வேறு இடம் வச்சுருந்தா கூட நம்ம டக்குன்னு விற்க முடியாது. ஆனால் தங்கம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்கலாம்.
சார், இப்போ இந்த லெவன் மந்த் ஸ்கீமில் பைசா கட்டும் போது சேதாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே சார், நகை எடுக்கும் போது அது உண்மையா சார்?
ஆமாம், அது என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் கொடுக்குற மாதம் ஒரு ஐயாயிரரூபா கட்டுறீங்க அப்படின்னா அந்த ஐயாயிரரூபா கட்டுறப்போ பதினஞ்சு பதினோரு மாதத்துலேருந்து பதினஞ்சு மாதம் வரைக்கும் உங்களுடைய அமௌண்ட்டு அங்கே கடைக்காரர்கிட்ட இருக்கும். அப்படி இருக்கப்போ அன்னன்னைக்கு தங்கத்தினுடைய ரேட் என்னவோ அதை பதிவு பண்ணி அதை குறித்து கொடுத்துருவாங்க. அந்த தங்கம் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். கடைசியில் நீங்கள் எடுக்கிறப்போ அதுக்கு உண்டான செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும் அது என்னவோ நீங்கள் கட்டணும். அந்த மாதிரி அது சாத்தியம். நல்ல வரவேற்பு இருக்கக்கூடிய ஒரு சிறு சேமிப்பு. அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று நீங்கள் காயினாக வாங்கி வைங்க, இல்லையா சேமிப்பு சிறு சேமிப்பில் இந்த மாதிரி சிட்டு போட்டு அதை நீங்கள் நல்ல கடையாக பார்த்து, உங்களுக்கு நம்பிக்கையான கடையாக பார்த்து அந்த கடையோட வளர்ச்சியை நீங்கள் உற்று நோக்கிக்கிட்டே இருந்துட்டு அதை நீங்கள் காட்டிட்டு பயன்பெறலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஓகே சார், எல்லா கேள்விக்கும் தெளிவாக பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.